அனைவருக்கும் வணக்கம். எலிகள் எந்த காலத்திலும் உணவு இன்றி செத்தது இல்லை. பூனைகளுக்கு மத்தியிலும் அவைகள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதை போல பிரச்சனைகளை சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கடனாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, திருப்பி செலுத்தினால்தான் மதிப்பு. உண்மையான அன்பு கொண்டவர்கள் எப்பவுமே ஏமாளிதான். கடவுளை வந்து கை கொடுத்தாலும் தன்னம்பிக்கை இல்லை என்றால் கரை சேர்வது கடினம்தான். சில நேரங்களில் வளைந்து போகுதல் வீரமாம். மரம் வெட்டுபவனின் முதல் இலக்கு நேராய் நிமிர்ந்து நிற்கும் மரங்களே. பலவீனம் தெரியும்படி எல்லோரிடமும் பேசாதீர். பலம் தெரிய வேண்டும் என்றால் யாரிடமும் அதிகம் பேசாதீர். இல்லாதவன் மட்டுமே நினைக்கிறான், இருந்தால் நல்லா இருக்கும் என்று. இருப்பவன் இருப்பதை நினைத்து ஆனந்தப்பட்டதே இல்லை. உங்களை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். அவர்களுக்கு விளையாட ஏதேனும் தேவைப்படும் போது உங்கள் ஞாபகம் வரலாம். கஷ்டங்களும் அனுபவங்களும் நம்மை சூழும் போதுதான் வாழ்க்கை நமக்கு நல்ல பாடத்தையும் பாதையையும் தெளிவாக காட்டும். மகிழ்ச்சி என்பது நீங்கள் என்ன வைத்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது அல்ல, அது நீங்கள் நினைப்பதை பொறுத்தது. வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். தன் வலிமை தெரியாமல் உயர பறக்க நினைக்கும் பறவைகள் எல்லாம் வானில் உயர பறந்து விடுவதில்லை. கழுகும் பறவைதான், குருவியும் பறவைதான். அதனதன் வலிமை அதனதன் உயரம். தோல்வி என்பது இழிவு அல்ல. தோல்வி வந்துவிடும் என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் இழிவு. தோல்வியை கண்டு அஞ்சாதீர்கள். அறிவு என்பது வெறும் விவர திரட்டு, வாசிப்பின் வரம் அல்லது கணிப்பொறியின் இரவல். இரண்டு கால் உள்ள எல்லோரும் நடந்து விடலாம், ஆனால் இரண்டு கை உள்ள எல்லோருமே எழுதிவிட முடியாது. தினம் தவறாமல் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டே இருக்கும் உறவிடம் திடீரென எதையும் மறைத்து விடவும் இயலாது. மறைக்க மனம் முன் வருவதும் கிடையாது. உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்து விலகும் போதுதான். எனவே பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள், வெற்றி காண்பீர்கள். நன்றி.